Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கை நாட்டிற்கு வருபவர்களுக்கு போலீசார் வந்து ஒரு எச்சரிக்கை செய்தியை விடுத்திருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கை செய்தியை ஏன் விடுத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியை முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க ஒருத்தர் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். அண்மை காலத்துல இலங்கையில எல்லாருக்குமே அறிந்த விஷயம், அதிக அளவிலான விபத்துக்கள் நடந்து வருகிறது. அண்மையில வந்து இலங்கை நாட்டையே உருளுக்கிய ஒரு சம்பவம், இந்த மலைநாட்டு பகுதியில பஸ் ஒன்று கவிழ்ந்ததன் காரணமாக இருபத்தி ஒரு நபர்கள் வந்து தங்களுடைய உயிரை வந்து பரிதாபகரமாக வந்து இழந்து விட்டார்கள். உண்மையிலே இந்த செய்தி நாட்டையே வந்து ஒரு சோகத்தில் ஆழ்த்தினது சொல்லணும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில வந்து போலீசார் ஒரு எச்சரிக்கை செய்தி விடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, நீங்க வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வாரீங்கன்னு சொன்னா அங்க இருந்து களைச்சு போய் வருவீங்க. அந்த சமயத்துல நீங்க உங்களோட இடங்களுக்கு போகணும்னு சொன்னா விரைவாக போகணும் வந்து எதிர்பார்ப்பீங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா இந்த டூரிஸ்டுக்கு டூரிஸ்ட் வருவினம் இங்க இலங்கைக்கு, அவர்களும் வந்து நிறைய இடங்களை சுத்தி பார்க்கணும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த வகையில பல போக்குவரத்தை மேற்கொள்வார்கள். என்ன சொன்னா ஒவ்வொரு இடங்களையும் வந்து போய் பார்க்கணும். அதோட வெளிநாட்டவர்கள் இங்க வரைக்கும், அதாவது இங்க இருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு போயிட்டு இங்க வரைக்க திரும்ப இங்க இருக்கிற தங்களுடைய ஊர்கள் அதில் சுத்தி பார்க்கிற நேரங்களை வந்து விபத்துக்கள் ஏற்பட அதிக அளவு வாய்ப்பு உள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஏன்டா இந்த சம்பவத்தை நான் இப்ப சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்து கடந்த நான்கு மாதங்களாக, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரை, இந்த ஏப்ரல் மாதம் முடியும் வரையும் கிட்டத்தட்ட இலங்கையில ஆயிரத்துக்கு மேற்பட்ட விபத்துக்கள் இடம்பெற்றிருக்குது. முக்கியமா இதுல எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அன்னளவாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நபர்கள் வந்து தங்களுடைய உயிர் இழந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்று சொன்னால் தங்களுடைய அவயவங்களை இழந்தவர்கள் எத்தனை நபர்கள் இருப்பார்கள்? அதோட வந்து விபத்துக்களின் காரணமாக ஆஹ் காயங்களுக்கு உள்ளாகினவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள் என்பது தொடர்பாக நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த விபத்து ஏன் இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக போலீசார் தகவல்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதாவது இந்த சாரதிகளுடைய கவன இன்மை மற்றும் இந்த சாரதிகள் வந்து மிக வேகமாக வாகனத்தை செலுத்துகிறார்கள். மற்றது வந்து இந்த சாரதிகள் நல்லா இருந்தாங்க, வாகனத்தை சிலோவா செலுத்தினாங்க, இந்த வாகனங்களுடைய நிலை, அதாவது வாகனங்களை வந்து ஒழுங்கா பராமரிக்காம இருக்கிறதால வந்து அவர்களுக்கு திடீரென சில வாகனத்துல வந்து பழுதுகள் ஏற்பட்டும் இந்த விபத்துகள் ஏற்படுகிறதாம். அதாவது முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வேகமா அவர் போய்கொண்டிருக்க ஒரு வாகனத்துல சின்ன பழுதுன்னு சொன்னா அது வந்து விபத்து இலக்குல தான் கொண்டே முடியும். அதோட வந்து மலைநாட்டு பயணங்களை மேற்கொள்ளுக வாகனத்துல ஒரு சிறு பழுதுன்னு சொன்னா அதை நினைச்சு பார்க்க இயலாது தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா மலைநாட்டு பகுதிகளில் வந்து தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டவர்களுக்கு இது முக்கியமா தெரியும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில இந்த விபத்து நடந்து இருபத்தி ஒரு பேர் மரணித்து போனதன் பின்னர் இப்ப போலீசார் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, அதாவது இப்ப அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. இலங்கையில அதிவேகமாக வாகனங்களை செலுத்துறாங்க, வாகனங்களை செலுத்துறாங்க செலுத்துறவர்களுடைய அந்த வீடியோவை அல்லது நீங்க தகவல்களை வந்து போலீசாருக்கு வழங்கலாம். அதாவது மாவட்ட ரீதியாக ஒரு ஒரு தொலைபேசி இலக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது வவுனியா கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு அவ்வாறு தொலைபேசி இலக்கங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சாரதிகள் வந்து அதிவேகமாக பஸ்ஸை செலுத்தினா அல்லது ஒரு பயமுறுத்துற விதமாக வந்து பஸ்ஸை ஓட்டினா நீங்க வந்து அந்த இலக்கங்களுக்கு வந்து அறிவிக்கலாம் என்பது தொடர்பாக கூறியிருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா விபத்துக்கள் ஏற்படுவதற்கு முன்பதாக தடுப்பது மிகவும் நல்ல விஷயம். அதற்காகத்தான் இவ்வளத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முக்கியமா நீங்க வெளிநாட்டில இருந்து வாரவர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விபத்துக்கள் தொடர்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னா உயிரை இழக்கிற சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். அதோட உங்களுடைய பல உங்களுடைய கனவுகளையும் வந்து இந்த விபத்துக்கள் வந்து இழக்க செய்யும் என்பதுல எந்த ஒரு ஐயமுமே இல்லை என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். அண்மை காலங்களில் இவ்வாறான பல துயர சம்பவங்கள் நாட்டில ஆஹ் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. வீட்டுக்கு விட்டு வெளி வெளிக்கிட்டாலே திரும்ப வீடு வருவோமோ என்ற சந்தேகம் வந்து எழுந்து கொண்டு இருக்குது என்றுதான் சொல்லணும். ஆஹ் இந்த காணொலி ஒரு பயனுள்ள காணொலியா அமைச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்க வெளிநாட்டுல இருந்து நீங்க வாரீங்கன்னு சொன்னா முக்கியமா ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் அல்லது வந்து ஒரு சரியான ஓட்டுநர் அல்லது வந்து ஒரு வாகனத்தை வந்து சிறந்த வகையில வைத்திருக்கிற ஒரு நபரை தெரிவு செய்து உங்களுடைய சுற்றுலா பயணங்களா இருந்தாலும் சரி உங்களுடைய போக்குவரத்துக்களை மேற்கொள்ளணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.